கெட்டதுலையும் நம்ம கயலோட குடும்பத்துக்கு இப்படி ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது மூர்த்தியை காப்பாற்ற முடியுமா முடியாதா, இல்லை மூர்த்தி வந்து போயினா அங்கேயே இறந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கவலைப்பட்டு இருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 15 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம மூர்த்தி வந்து போயினா அந்த ரூம்குள்ளே இருந்து. ஏன்னா அதுக்குள்ளே போயிட்டு அவர் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அங்கேருந்து அவரால் தப்பிக்கவும் முடியல, எதுவும் பண்ண முடியல. அவரும் கத்தி பார்த்துட்டாரு, கதறி பார்த்துட்டாரு. ஆனால் யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு வர்ற மாதிரி இல்லை. நம்ம கயலும் எழிலும் அந்த ரூம் பக்கத்து வரைக்கும் போயிட்டாங்க. அங்கே கொஞ்ச நேரம் வேற எந்த ஒரு சத்தமும் வராமல் இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரூம்குள்ளே யாரோ இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கதவை உடைச்சு கடைசியில் உள்ளே இருக்கக்கூடிய நம்ம மூர்த்தியை காப்பாற்றிருப்பாங்க. இப்போது அதுக்கும் வழி இல்லாமல் நம்ம கயலும் எழிலும் இருந்துட்டு அணுவை பார்க்கறதுக்காக, அணுவோட உடல்நிலை சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக இங்கிருந்து கிளம்பி அதாவது அவங்க ஊருக்கு வந்து போக ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த ஒரு நேரத்தில் நம்ம மூர்த்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் நம்ம சோனியா அகர்வால் வந்து போயின்னா நம்ம மூர்த்தி வந்து நல்லா அவங்களுக்கு தெரியும், அதாவது அவங்க வந்து போயின்னா அவங்க வீட்டிலாம் வேலை செஞ்சாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக தான் வந்து போயின்னா இருந்திருக்காரு. அப்படியெல்லாம் இருக்கும்போது அடுத்ததாக வந்து போயின்னா இப்போது சோனியா அகர்வால் நல்லா யோசிச்சு பார்த்து கடைசியில் நம்ம மூர்த்தியோட சட்டையை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா கடைசியாக போட்டிருந்தது இந்த ஒரு சட்டையை தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம கையிலையும் எழிலையும் கூப்பிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே தான் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி வந்திருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததாக இங்கே எல்லா இடத்துலையும் செக் பண்ணும்போது நம்ம மூர்த்தியை ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுவும் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி அவ்வளோதான் பொழைக்க மாட்டார், நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து காப்பாற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிற அளவுக்கு. ஏன்னா மூர்த்தி ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ரூம்குள்ளே இல்லை, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூம்குள்ளே இருந்துட்டு இருந்திருக்காரு. இவ்வளோ நாள் ஒரு மனுஷனால் எப்படி உயிர் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கும். பட் இருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கயலும் எழிலும் சரியான நேரத்தில் தான் போய் இப்போ காப்பாற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் இந்த மாதிரி தாமதமாக இருந்துச்சு அப்படின்னா மயக்கம் போட்டு விழுந்த நம்ம மூர்த்திக்கு எதுனா ஒன்றா இருக்கும். அதாவது இப்போ நல்லா தான் இருக்காரு, ஆனால் கடைசியில் போக போக அவரோட உடல்நிலைக்கு மிகப்பெரிய ஒரு பங்கம் தான் ஏற்பட்டிருக்கும். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நம்ம தனத்தோட தாலி அருந்து விழுந்தது. அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தப்பவே எல்லாருக்குமே உயிரே போயிடுச்சு. மூர்த்திக்கு ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்படிலாம் நடந்து மூர்த்தி இங்கே மாட்டிகிட்டு இருக்க விஷயம்லாம் தெரிஞ்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மூர்த்தி வரைக்கும் போக ஆரம்பிச்சுறாங்க. மூர்த்தி இப்போ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முடியாமல் போய் மயக்கம் போட்டு விழுந்த நிலமையில தான் இருந்தாங்க. அப்போ தான் நம்ம கயல், எழில், அதுக்கப்புறம் சோனியா அகர்வால் இவங்க எல்லாருமே மூர்த்தியை கண்டுபிடிச்சி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. கயல், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, மூர்த்திக்கு ஒன்றாகாது, அவரோட நல்ல மனசுக்கு அவர் நல்லபடியாக குணமாகி திரும்ப வருவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சோனியா அகர்வால் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை கொடுத்துட்ருக்காங்க. இப்போது வீட்டுக்கு எப்படி இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா மூர்த்தியை கண்டுபிடிச்சதை சொல்கிறதா இல்லை மூர்த்தியை ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துருக்கோம், இப்போ ரொம்ப சீரியஸ் கண்டிஷன், டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லலை, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறதா அப்படின்னு தெரியாமல் இங்கே திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கிடைச்ச விஷயத்த சொன்னால் நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு அங்கே பேச வைக்கணும், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முடியாது. அதனால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கயல் வேண்டாத கடவுள் கிடையாது, எல்லா கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறாங்க, என் அண்ணன் மூர்த்திக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வேண்டுதல் கேட்டுச்சோ என்னமோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்திக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இப்போ காப்பாற்றுறாங்க. அதாவது நம்ம மூர்த்தியும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் நல்லபடியாக முடிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தாமதமாக இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அண்ணனை உயிரோடையே பார்த்துருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போது இன்னும் 24 மணி நேரம் ஆகும் உங்கள் கண் முழிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்ததாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மூர்த்தியை அதாவது இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அவர் கண் முழிச்சதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னாச்சு, எப்படி உள்ளே மாட்டிக்கிட்டீங்க, என்ன ஏது விசாரிக்கும் போது தான் விஷயத்தை எல்லாத்தையுமே மூர்த்தி சொல்கிறார். இந்த மாதிரி நான் சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்தேன், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் உள்ளே மாட்டிக்கிட்டேன், யாரோ வெளியே இருந்து லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அகர்வால் இருந்துட்டு ரொம்ப மன்னிப்பு கேட்குறாங்க. ஏன்னா இவங்களால தான் இப்படி ஆச்சு, அன்றைக்கி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணியை கொண்டு போய் அங்கே ஒர்க்கர்ஸ்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக மூர்த்திக்கு இப்படி ஆயிருக்காது. அதை நினச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அகர்வால் பயப்படுறாங்க. அந்த ஒரு டைமில் ரொம்ப வருத்தப்பட்டதுனால நம்ம மூர்த்தி இருந்துட்டு, மேடம் நீங்கள் எதுக்காக நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்கிறதுக்காக தான் என்னை அனுப்பிச்சு வச்சிங்க, ஆனால் போன இடத்துல இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நானே எதிர்பார்க்கல, நீங்கள்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க மேடம், உங்கள் மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மூர்த்தியும் சொல்ல ஆரம்பிச்சாராம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மூர்த்தியை கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் ஓவர். அதே மாதிரி நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே காமாட்சிக்கு செம்ம சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் குடுகுடுன்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சி கதறி அழுது, மூர்த்தி எங்கடா போயிருந்த நீ அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் வீட்டில் சொல்லும்போது வீட்டில் எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. கயல் மட்டும் சரியான நேரத்துக்கு அங்கே வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள்லாம் உயிரோடையே பார்த்துருக்க முடியாது, இந்த குடும்பத்தை எல்லாத்தையுமே மிஸ் பண்ணணும், இந்த குடும்பத்தை எல்லாத்தையுமே விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டாலும் என்னோட கயல் கைவிடல அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் சோனியா அகர்வாலும் இப்படி தன்னோட அண்ணனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருந்த கயல் காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம இவங்க சோனியா அகர்வால் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நன்றி சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஒரு சிறப்பான சம்பவத்தை சோனியா அகர்வால் செய்ய போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மூர்த்திக்கு இப்போது இந்த ஹோட்டல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூர்த்தி கிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த ஹோட்டலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பெருசு பண்ணுறதுன்னு மட்டும் பாரு, இதுக்கப்புறம் வேலைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எழிலுக்கு ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் பணம் வேணும். அந்த பண உதவி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடைக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூர்த்தி இவ்வளோ நாள் அங்கே வேலை செஞ்சார் இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு அமௌண்ட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சம்பளம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கொடுக்கல. சம்பளம் நார்மலாக தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னும் பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களுக்கு பிடிச்சி போனதுனாலையும் இங்கே நம்ம கையிலோட குடும்பம் கஷ்டத்தில் இருக்குது, இது எல்லாத்தையுமே பார்த்து ஒரு 10 லட்ச ரூபா எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தியோட கையில் கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. மேடம் இந்த பணம்லாம் வேணாம் மேடம், உங்களோட அன்பு இருந்தாலே போதும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறமா என்னோட அன்பு எப்பவுமே இருக்கும், இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே கிடையாது. மூர்த்தி முதல்ல இந்த பணத்தை வச்சுக்கோங்க, நீங்கள் உங்கள் அண்ணன் அவங்க தங்கச்சி புருஷனுக்கு நீங்கள் ட்ராவல்ஸ் வச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. இதுக்கு முன்னாடி உங்கள் தங்கச்சி உங்களுக்கு ஹோட்டல் வச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, வச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ உங்கள் தங்கச்சி புருஷனுக்கு நீங்கள் வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதனால் நீங்கள் தாராளமாக செய்யுங்க. நீங்கள் என் பர்த்டேவுக்கு அந்த சாப்பாடு பிரியாணி அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய செஞ்சு வச்சிங்க பார்த்தீங்களா, அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் உங்களுக்கு அன்பளிப்பாகவே கொடுக்கலாம், நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா தப்பாலாம் எடுத்துக்க வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அப்போ தான் மூர்த்தி வந்துட்டு ரொம்ப நன்றி மேடம், இந்த அளவுக்கு யாருமே உதவி செஞ்சுருக்க மாட்டாங்க. இப்போது எழில் மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல்ஸ் வச்சு கொடுப்பேன், இதுக்கப்புறம் எங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நீங்கள் தான் கடைசி நிமிஷத்தில் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரீகால் பண்ணி பார்த்து கடைசியில் நான் இங்கே இருக்கேன் அப்படின்றத கண்டுபிடிச்சி கயல் எழில்கிட்ட சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி இந்த மாதிரி எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு, ரொம்ப நன்றி மேடம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சோனியா அகர்வால் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நன்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம காமாட்சி வந்துட்டு நீ எங்கேருந்து வந்தேன்னு சொல்லிட்டு வந்து தெரியலம்மா, ஆனால் சரியான நேரத்தில் தான் வந்திருக்க, இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா கூட கண்டிப்பாக என் புள்ளைய நான் உயிரோடையே பார்த்துருக்க மாட்டேன், என் புள்ள செத்து போயிருந்தா கண்டிப்பாக நானும் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா எதுவும் கவலைப்படாதீங்க, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுல, மூர்த்தியை காப்பாற்றியாச்சு, இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். இனிமேல் உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க, உங்கள் குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.